பூஜேஷு காமதேனு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமः.
காமதேனு ரூபேண சமஸ்திதா நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை நமோ நமஹ. இந்த விஷ்ணுபதி மகா புண்ணிய காலத்துல எந்த ஒரு பூஜை பண்ணுவதற்கு முன்னாடி நம்ம வீட்டிலலாம் பார்க்குறோம், கிரகப்பிரவேசம்லாம் பார்க்குறோம், பசுமாடை வச்சு தான் பூஜை பண்ணி தான் எல்லாத்தையுமே நம்ம ஆரம்பிக்கிறோம். சாதாரண நம்மளுடைய வாழ்ந்துட்டு இருக்கிற கிரகப்பிரவேசத்தில் பண்ணும்போது ஒரு சில தெய்வங்கள் தான் வரும். ஆனால் கோயிலில் வச்சு இந்த கோவர்தன கிரியாக இருக்கிற இடத்துல இந்த பசுமாடு இங்கே வந்திருக்கு அப்படின்னாக்க, அந்த காலத்துல கிருஷ்ணரோட இருந்த வம்சத்துல வந்து அந்த மதுரால வந்து சின்ன குழந்தை குழந்தைய வந்து பகவானாவே இருந்துச்சு. கிருஷ்ணன் அப்படியே விளையாட்டா அந்த ஒரு விரல் சுண்டு விரலால அப்படியே தூக்கி கொடை இந்திரனே ஆடி போட்டான். ஏன்னா இப்படி அடிச்சு கூட கல்யாணம் அப்படியே பிடிச்சிட்டாரு. இந்திரன் அசந்து போய் விட்டான். அப்படி இந்த கோ தர்ம சர்வ தர்மானாம் பவத பரமோ மதஹா. ஒருத்தர் யார் வாழ்க்கையில ஒரு தடவை பசுமாடு பூஜை பண்ணியாச்சுன்னா பூலோகத்துல உள்ள அத்தனை தெய்வங்களையும் வணங்கி விட்டீங்க அப்படின்னு வச்சுக்கலாம். முப்பத்தி முக்கோடி லோகத்துல தேவர்கள் அத்தனையும் பூஜை பண்ணு வந்துடும். அதோட சேர்ந்து நம்ம பூஜை பண்றோம்னு நீங்க மனசுல நினைச்சுக்கோங்க. நீங்க பண்ண நான் பண்ண நம்ம நினைக்க கூடாது. நம்ம பின்னாடி எத்தனை தேவர்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியாது. யார் பண்ண வைக்கிறா உங்களுக்கு தெரியாது, ஏன் வந்தோம்னு உங்களுக்கு தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு அப்படியே சூக்ஷமா உங்களை கண் பார்த்தீங்கன்னா டயர்டு டயர்டு இப்போ வராது, கடைசியில வரும். இப்போ உற்சாகத்தை கொடுத்து ஊட்டத்தை கொடுத்து கோத இந்த கோபூஜை பண்றது வீடு இல்லை ஆலயம் கட்டினால் என்ன பலனோ அதை விட ஒரு பசுமாட்டுக்கு துளியோண்டு வாய்க்கு ஒரு உணவு கொடுத்தா போதும், அதை விட ஒண்ணுமே கிடையாது. அதனால இன்னைக்கு கோபூஜையில கலந்துக்கிறது, அதுவும் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை இனிமேல் நம்ம நம்மளுடைய வயசு பாவிகள்னு சொல்ல முடியாது. நீ அர்த்தம் தெரியாம செய்யாத, நீ செய்தால் பூஜை அப்படிதான் எழுதுவாங்க. இங்க பலன்கள்லாம் அங்க. அதனால இந்த பலன்கள் வந்து இங்கேயே முடிஞ்சு டெபாசிட் ஆகி ஏழு ஏழு தலைமுறைக்கு பின்னாடியே வரும். அதனால கோபூஜையை வந்து ரொம்ப விளையாட்டா நினைக்காம நல்லா சீரியஸ்லாம் வேண்டாம், விளையாட்டா நினைக்காது, அதாவது நல்லா மானசீகமா பண்ணுவோம். அவ்வளவுதான். ஓம் ஹிரண்யவர்ணாம் ஹரணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீம் லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவகாம்.
பின்னாடி போய் போடணுமா?
ஓம் மகாதேவி வித்மஹே விஷ்ணுபத்னி தேவி தன்னோ லக்ஷ்மீ பிரச்சோதயாத்.
பின்னாடி போய் பின்னாடி போய் போடணுமா? அங்கே நீங்கள் நீங்கள் நீங்கள்.
அஸ்மின் காமதேனாயாமி காமதேனுமாவாகயாமி காமதேனுவே நமः.
போகக்கூடாதாம்மா?
ஆசனம் சமர்ப்பயாமி. பாதயோः பாத்யம் சமர்ப்பயாமி. ஹஸ்தயோः அர்க்யம் சமர்ப்பயாமி. முகே ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ஸ்னபயாமி. ஸ்நான அனந்தரம் ஆச்சம.